சிறகடிக்க ஆசை சீரியலில் ஏற்கனவே முத்துவுக்கும் அருணுக்கும் ஆகாது. இதில் சீதா வந்து இந்த அருணை தான் லவ் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுமே முத்துவோட அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல, செம்மையாக கோவப்பட்டார். முத்துவோட மனசை மாற்றுறதுக்கு, முத்துக்கிட்ட ஒரு நல்ல பேர் வாங்குறதுக்கு இந்த அருணுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதையுமே இந்த அருண் வந்து மிஸ் பண்ணிட்டார். இதில் இப்போது முத்துக்கிட்ட இப்போ அருண் பார்த்தீங்க அப்படின்னா, நான் பண்ணது தப்பு தான் அப்படின்ற ஒத்துக்கிறதுக்கோ, இல்லை நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன் அப்படின்றத மன்னிப்பு கேட்கறதுக்கோ இந்த முத்து வந்து இந்த அருண் வந்து ரெடியாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்படி இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கிற நிலமையில இந்த அருண் பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் பண்ணுறான். என்ன அப்படின்னா, இப்போ சீதாவையும் அருணையும் தனியாக வந்து வர வச்சு, இது மாதிரி எங்கள் அம்மா எனக்கு தனியாக வேறு பொண்ணு பார்க்குறாங்க, ஆனால் நான் வந்து கல்யாணம் பண்ணால் சீதாவை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்ற மாதிரி, ஸோ நீங்கள் தான் எங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு இப்போ இந்த பிரச்சனையை முழுக்க முழுக்க மீனா பக்கம் திருப்பி விட்டுட்டார். இது ஒரு பக்கம் மீனாவுக்கு அதிர்ச்சியாக இருந்தாலும், ஆனால் நான் இது வரைக்கும் என் புருஷனை கேட்காம எதுவும் பண்ணது கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அருணும் சீதாவுக்கும் எனக்கும் நான் ரெஜிஸ்டர் மேரேஜ் வந்து பண்ணலான் இருக்கேன், ஸோ நீங்கள் யாருக்கும் தெரியாமல் அதை பண்ணி வைங்க அப்படின்ற மாதிரி இப்போது மீனா பக்கம் தான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பிரச்சனையை திருப்பி விடுறாரு. ஸோ கல்யாணத்துக்கு அப்புறமா சீதா வந்து உங்கள் வீட்டில் இருக்க மாதிரியே இருக்கட்டும், இந்த விஷயம் எப்போ வெளியே வருதோ அப்போ சமாளிச்சுக்கலாம் ஸோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போது மீனா பக்கம் தான் அருண் வந்து இந்த பிரச்சனையை தள்ளி விட்டுருக்காரு. மீனாவும் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு ஸோ அங்கேருந்து கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே அருணோட அம்மாவை பார்க்குறாங்க. அருண் அம்மா பார்த்தீங்கன்னா, என் பையன் வந்து சீதா மேலே தான் உயிரையே வச்சுருக்கான், இருந்தாலும் இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்றது எங்களுக்கே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்ட சொல்கிறாங்க. மீனாவும் எதுவும் பேசாமல் அங்கேயே அமைதியாக நின்றுட்டுருக்காங்க. அதுக்கப்புறமா அருண் அம்மா, ஆனால் நான் என் மகனுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்ட சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அங்கே முத்துவும் சீதாவுக்காக ஒரு மாப்பிள்ளையை வந்து அழைச்சிட்டு வராரு. ஸோ முதல்ல மீனாட்ட காமிச்சிட்டு அதுக்கப்புறமா காமிக்கலாம் அப்படின்னு இப்போது அழைச்சிட்டு வராரு. அந்த மாப்பிள்ளையும் டிரைவர் தான். ஸோ நிறைய வசதி வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனா கிட்ட அந்த மாப்பிள்ளையை வந்து காமிக்கிறாரு. உடனே மீனா வந்து எதுவும் சொல்லாமல் அங்கேருந்து கோயிலுக்குள்ளே போயிட்டாங்க. முத்துவும் மீனாவை பின்தொடர்ந்தே பின்னாடியே போயிட்டு, ஏன் இன்னும் எதுவும் சொல்லாமல் அங்கேயே வந்துட்ட, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது அதுக்கு மீனா, சீதா வந்து டிகிரி வரைக்கும் படிச்சிருக்கா, ஆனால் இவர் டிரைவர், அது எப்படி ஒத்துப்பா அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. முத்துவால் இதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல. நானும் ஒரு டிரைவர் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனசுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு வருத்தத்தை தான் அதை ஏற்படுத்துது. பட் இருந்தாலும் அதை பெருசாக வந்து வெளியே காமிச்சிக்கல. அதுக்கப்புறமா மீனா வந்து பூசாரியை பார்க்குறாங்க. பூசாரி மீனா கிட்ட, என்னம்மா உன் மனசில் ஏதோ குழப்பமாக இருக்க மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது, எதுவாக இருந்தாலும் கடவுள்கிட்ட விட்டுடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பூசாரி சொல்கிறாரு. உடனே மீனா வந்து 2 துண்டு சீட்டில் எழுதி கடவுள்கிட்ட போட்டு அதில் ஒரு சீட்டை எடுக்கிறாங்க. ஸோ அதில் என்ன முடிவு வருதோ அதை தான் நான் வந்து எடுத்துக்க போகிறேன் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிறாங்க. ஸோ அப்படி அந்த சீட்டில் பார்த்திங்க அப்படின்னா இப்போது சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாணத்துக்கு சம்மதம் அப்படின்ற மாதிரி தான் சீட்டில் வருது. உடனே மீனாவும் சீதாவும் சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா மீனா வந்து அருணை பார்த்து, சீதா உங்களை காதலிக்கலை அப்படின்னா நான் அந்த கல்யாணத்துக்கு கண்டிப்பாக சம்மதிச்சிருக்க மாட்டேன். அப்பா இருந்திருந்தால் என் மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சீதா வந்து வருத்தப்படக்கூடாது அப்படின்றதுக்காக மட்டும்தான் நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் பண்ணது எல்லாமே தப்பு தான், உங்களை நான் என்றைக்குமே மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் சீதாவுக்காக நான் அந்த கல்யாணத்தை கண்டிப்பாக நான் பண்ணி வைப்பேன் அப்படின்ற மாதிரி மீனாவும் இப்போ ஒரு வாக்குறுதியை கொடுக்குறாங்க. ஆனால் மீனா வந்து இப்போ முத்துவுக்கும் தன்னோட வீட்டுக்கும் தெரியாமல் சீதாவுக்கும் அருணுக்கும் இந்த கல்யாணத்தை எப்படி வந்து பண்ணி வைக்க போகிறாங்க, இதில் என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்றது தான் அடுத்தடுத்த நகர்வாக இருக்க போகுது. இதனால் இப்போது முத்துவுக்கும் மீனாவுக்கும் நடுவில் ஒரு பெரிய விரிசலும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே வந்து முத்து அந்தளவுக்கு கோவமாக சொல்லியிருந்தார், நீ பண்ணி வச்ச அப்படின்னா உனக்கும் எனக்கும் எதுவும் கிடையாது, உன் வீட்டுக்கும் உனக்கும் எதுவும் கிடையாதுன்னு நம்ம சொன்னார் இல்லையா? ஸோ கண்டிப்பாக ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது. சீதாவோட வாழ்க்கையும் இதில் ஒரு கொஷின் மார்க்காக வந்து நிற்கும். அருண் வந்து இப்போது முத்துவை பழி வாங்குறதுக்காக மீனாவை ஒரு பகடுக்காயாக வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காரு. ஸோ என்ன ஆக போகுது அப்படின்றத இந்த வாரம் வரக்கூடிய எபிசோடில் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். சிறுகதைக்கு ஆசை எப்படி போயிட்டுருக்கு, உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.